எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய்ங்கிறது ஒரு ஆழமான அறிவுடை, அது அறிவுடைமையில சொல்லப்படுகிறது. அப்போ எதிர்பார்ற்றல் எதில் வேணா சொல்லலாம். எதிர்பார்ற்றல் அப்படி சொல்லலாம், எதிர்காலத்துல வரக்கூடியது அப்படி சொல்லலாம், எதிரதாக காக்கும் எதிர்காலத்துல வரக்கூடிய அப்படி கூட வச்சுக்கலாம். இப்படி நிறைய சொல்லலாம். அப்ப எதிர்பார்ற்றலை வளர்க்கக்கூடிய, எதிரதாக காக்கும், தனக்கு என்ன வரும்னு தெரியக்கூடிய, இப்படி எப்படி வேணா சொல்லலாம். ரொம்ப நுட்பமான செய்தி அது. அதனாலதான் அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி வருகின்ற நோய் வருமாங்கிறாரு. அது அறிவுடைமை. அறிவாளிகளுக்கு நோய் வருமா? இப்ப அந்த காலத்துல விவேக் ஒரு படத்துல புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமான்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு. அந்த மாதிரி அறிவாளிகளுக்கு நோய் வருமா? இந்த கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி.
ஆமா, ஆமா. வந்தது சார் முன்ன ஒரு தடவை.
அந்த மாதிரி அவர் கேட்கிறாரு, அறிவாளிகள் நோய் வருமா? எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை, அறிவினார்க்கு இல்லை, அறிவு நோர்க்கு இல்லை, அறிவினார்க்கு இல்லைன்னு எழுதுறாரு அவர். 43வது பாடல, 429, 420 எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு, அறிவாளிகளுக்கு எதிராக காக்கும் அறிவினார்க்கு, எதிரதாக காக்கும் அறிவினாருக்குன்னு எதிர்பார்த்தலை வளர்த்துக் கொள்ளுகின்றவர்களுக்கு, அது எதிர்காலத்தில் வரக்கூடிய நோயை அறிந்து கொள்வதற்கு. இப்ப செஞ்சோம்னா எதிர்காலத்துல வரும்டா. இப்ப என்ன பண்றீங்களோ அது எதிர்காலத்துல வரும். இப்ப என்ன போடுறீங்களோ அதான பின்னாட வரும். அந்த மாதிரி அப்ப தொலைநோக்கு பாரு.
செயலுக்கேற்ற விளைவு.
ஆமா, செயலுக்கேற்ற விளைவு.
செயலுக்கு.
என்ன செய்யணும் அவன அது வரும்டா அப்படின்னு இப்பவே ஒழுங்கா இருன்னு அர்த்தம். இப்பவே ஒழுங்கா, அது உணவு ஒழுக்கத்தை சொல்றாரு. உணவு ஒழுக்கம் தான். அதாவது பிறவில நமக்கு உணவு ஒழுக்கம் கிடையாது. பிறவிலே யாருக்கும் உணவு ஒழுக்கம் கிடையாது. அது வந்து பெற்றோர்களால் வழிநடத்தப்பட்டால் மட்டும்தான் உணவு ஒழுக்கம் வரும். பிறக்கும் பொழுது ஒழுக்கம் இருக்காதுங்க. எப்படி இயற்கையா இருக்குமா? பிறக்கும் பொழுது ஒழுக்கம் இருக்காது. அப்புறம் தான் கத்துக்கிறோம் இல்லையா? கத்துக்கிட்டு தானே வர்றோம். பிறக்கும் பொழுது இப்ப ஆடு வந்து மாடு வந்து எந்திரிச்சு போயிடுது. நாம் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப கேட்டு கேட்டு தான் நடக்க வேண்டியது இருக்குது. அதான் பெற்றோர்கள், அதான் அந்த உணவு ஒழுக்கம் தப்பா இருந்ததுன்னா குழந்தைகள் அவ்வளவுதான். பெற்றோர்களே உணவு ஒழுக்கம் தவறா இருக்கும் பொழுது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் இயற்கை உணவுல வளர்த்தணும். அதான் அருநாடு வந்து குழந்தைகளை இயற்கை உணவுல வளர்த்தினா தான் அந்த குழந்தை நீண்ட ஆயுள் பெறும்.
நீ நீங்க சாதாரண உணவே இப்ப விற்கிறவர் அமெரிக்கக்காரன் விற்கிறது, இங்க இந்தியாவில் விற்கிறது, இதெல்லாம் வந்து ஊதாரிகள் சாப்பிடக்கூடிய உணவுகள், ஆடம்பர பிரியர்கள். அது எதுவுமே ஆரோக்கியத்தை பற்றி அவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. ஆரோக்கியத்தை பற்றி என்னன்னே தெரியாது. ஊதாரிகளுக்கு பற்றி என்ன இருக்கு அவங்களுக்கு? ஊதாரிகள்னா அவங்க ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கு தேவை சுகம்தான். சுகம் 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 சுகம். சுகமா இருக்கிறவனுக்கு அப்புறம் ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனா இவன் தான் என்ன பண்ணுவான், ஐயோ ஐயோன்னு கத்துவான். அதனால எளிய உணவுன்னு பேரு. எளிய உணவு வந்து நீங்க வந்து உணவில் எளிமையாக இருக்க வேண்டும். அப்படின்னா பசி துன்பம் அவனுக்கு தரக்கூடாது. உணவிலும் பசி துன்பம் தரக்கூடாதுன்னா அவன் நீர் மருத்துவம் தான். ஏன்னா உடம்பு என்பது இதற்காக கிடையாது. உடம்பு என்பது பிறப்புனா இறப்பு எப்படி முடியணும், ஆரம்பம்னா தொடக்கம் எப்படி முடியணுங்கிறது இயற்கை நோக்கம். அதனாலதான் அறிவை கொடுத்துருக்கிறது. ஏன் இயற்கை நமக்கு அறிவை கொடுக்காம போயிருக்கலாமே? ஏன் அறிவு கொடுக்கணும்? ஏன் ஆறாம் அறிவு கொடுக்கணும்? ஏன் ஐந்தாம் அறிவு கொடுக்கணும்? ஏன் நான்காம் அறிவு? நமக்கு புலன்களே இல்லாம இருந்திருக்கலாமே. எதுக்கு நம்ம புலன்கள் எதுக்கு? ஐயறிவுன்னு சொல்றான். அப்படி அறிவுன்னு எதுக்கு சொல்றீங்க? அப்புறம் அறிவல்னு சொல்றீங்க. அப்புறம் ஆராய்ச்சி பண்ண, அறிவுன்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டியதானே? எத்தனை காலத்துக்கு நீங்க கடவுள் கொள்கை பேசிட்டே இருப்பீங்க? அப்ப கடவுள் கொள்கை பேசுறவனுக்கு மூளை எதுக்கு? இயற்கையை வந்து மூளையே இல்லாம படைச்சிருக்கலாமே. கடவுள் தான் படைச்சாருன்னா அப்புறம் மூளையை எதுக்கு? இப்படிலாம் கேள்வி கேட்குது இல்லையா? அப்ப அதை ஏமாத்திட்டு இருக்க முடியாது ஒரு காலத்துக்கு. அதெல்லாம் ஓரமா வச்சுக்கிட்டு சிந்திக்கணும். அதனாலதான் சித்தர்கள் வந்து சித்தர்கள் மனதை அடிப்படை, அது சித்தர்கள்னாவே மனதை அடிப்படை கொண்டவர்கள் அப்படின்னு. அறிவர்கள்னாவே அறிவை அடிப்படை, அறிவர்கள்னு ஒரு பேர் இருக்கு, சித்தர்கள்னு ஒரு பேர் இருக்கு, தாபதர்னு ஒரு பேர் இருக்கு. அறிவர், சித்தர், தாபதர் இதெல்லாம் வந்து முன்னேறிய மக்கள், உணவு ஒழுக்கம் உடையவங்க. உணவு ஒழுக்கம் இருக்கிறனாலதான் அவங்க காட்டுக்கு போனாங்க, நீரில் இருந்தாங்க, குடும்ப பொறுப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் அவங்க யாரும் தண்டு முண்டு பிறக்கிறப்ப யாரும் தூய்மையாக கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க கற்றுக்கிட்டது அப்போ வந்து குருகுலத்தில் போய் கற்றுக்கிட்டாங்க செய்முறை மார்க்கம். குருகுலங்கிறதும் சாதி மத பேதம் இல்லாமல் இருக்கு. இப்போ இருக்கிறதுல இந்த மதவாதிகள் நடத்துறதுலாம் வேற, நாடோடிகள் நடத்துறது என்பது நாடோடிகள் திருட்டு கூட்டம், நாடோடி கூட்டம்லாம் இந்தியாவோட பண்ணியிருக்குது எல்லா நாட்டிலும். அந்த நாடோடிகள் அது எத்தனையோ நிறைய நாடோடிகளை வந்து நாட்டுக்கு எடுத்துருக்குறாங்க. அது எந்த நாடோடி என்னன்னா நமக்கு ஆராய்ச்சியாளர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்ம வேலை அது கிடையாது.
ரமேஷ் கண்ணன் புதுசா வந்திருக்காங்க. புதுசா புது ஆள் தான் ரமேஷ் கண்ணா.
வரட்டும். யார்? புதுசு யாரோ வந்திருக்காங்க, புதுசு யாரோ சொல்லியிருப்பாங்க, வந்திருப்பாங்க.
ரமேஷ்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அதான்.
ஒருத்தர் கூட இன்னைக்கு போட்டிருந்தாரு, சின்னதாக குறிப்பாக ஒருத்தர் போட்டிருந்தார், உங்கள் வீடியோவை பயன்படுத்திக்கிறேன்னு போட்டிருந்தாரு. அந்த பரிணாம அறிவியலை பற்றி ஒரு 2 நிமிஷம் ஓடுற மாதிரி அவரே யூடியூப்பில் பண்ணியிருக்காரு. பண்ணட்டும் பண்ணட்டும். ம்.
ஓகே.
அப்புறம் வரணும் வரணும் வரணும், எல்லாருமே முறையாக வரணும். பார்க்கலாம் விதிகளை எப்படி நீட் தேர்வு மாதிரி கடுமையாக்கிட்டு போயிட்டே இருக்கு. நீட் தேர்வில் எப்படி அவ்வளோ சீக்கிரம் பாஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி கடுமையாக்கிட்டு போனால் தான் இவங்க ஒழுங்காக தேருவாங்க.
ஆமாப்பா. இந்த நீட் தேர்வுங்கிறது சாதாரணமா நீட் தேர்வு படிச்சு அறிவாளி ஆனா, நீட் தேர்வு தோல்வி அடைஞ்சு தற்கொலையில பண்ணிக்கிறாங்க. படிச்சு அறிவு வருங்கிறாங்க, அதுவும் வர மாட்டேங்குது.
ஆ.
அதுதான் அடிப்படை. அது காரணம் வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை அப்படித்தான் இருக்கு. படிச்சு அறிவு வரணும், அல்ல படிச்ச தைரியம் வரணும். இவங்க படிச்சு செத்துல போறாங்க. ம்? எவ்வளவு மோசமான வேலை. அப்ப இந்த மருத்துவம் என்பது தேவையற்றதுங்கிற சிந்தனையே வரலையே யாருக்குமே. ஏன்னா மருத்துவம் படிச்சா அறிவாளிங்கிற மாதிரில போறாங்க. இது என்ன ரொம்ப தப்பான கல்விக்கு போயாச்சு. அது வெள்ளைக்கார மருத்துவத்தை படிக்கிறது. என்ன வெள்ளைக்காரன் எந்த நோயும் குணமாக்க வெள்ளைக்காரன் வந்து அறுவை சிகிச்சையில தான் சிறந்தவனே தவிர நோய் நீக்கிற வல்லவனே கிடையாது. நோயை தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லும் பொழுது எப்படி இது பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. நோயே தீர்க்க முடியாத கல்விக்கு எதுக்கே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
இல்லைங்க. அது வந்து பேராசையின் அடிப்படையில இப்ப இந்த இறப்பெல்லாம் நீட் தேர்வுல வந்து ஃபெயில் ஆயிட்டாங்கனாக்கா சாவுறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பெற்றோர்கள் தூண்டுதல், அதே சமயத்துல ஒரு பேராசை.
ஆ
இப்ப நம்ம டாக்டர் ஆயிட்டோம்னாக்கா நெறைய கோடிக்கணக்கில் காசு சம்பாரிக்கலாம்.
ஆ
ஒரு நோய் நல்லாவுது நல்லாவலையோ அது வேற.
ம் ம்
ஆனா இருந்தாலும் நாம டாக்டர் ஆயிட்டோம்னாக்கா எல்லாரும் நம்மகிட்ட வந்தானே, ஏன்னா எல்லாத்துக்கும் நோய் இருக்கிறது யுனிவர்சல் ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு இப்போ. அதனால வந்து எல்லாரும் நோயற்றவர்கள் எல்லாம் வந்தா காசு நெறையா சம்பாரிக்கலாம், நல்லா பணக்காரன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பேராசையில வரக்கூடிய ஒரு விஷயம் தானே ஒழிய, மற்றபடி ஆ குழந்தைங்களும் செய்றான் சாவுறாங்க.
ம். அதுக்கு குழந்தைகள் சாகுறாங்க. அதுக்கு குழந்தைகள சாகுறாங்க.
அதுக்கு காரணம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் அவைங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். <clears throat> இது நீட்டெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாம்ஸ் தாம்மா, இதெல்லாம் வந்து பரீட்சை எழுதுனா பாஸ் பண்றோம். இல்லன்னா வேற ஏதாவது படிக்கலாம். இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லன்னு சொல்லி பெற்றோர்களுடைய ஆசைய அவைங்களுடைய ஆசையை தவிர்த்து, அவைங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலா இருந்து ஒரு வ க வ வ வ இதா இருந்தாங்கன்னா தான் குழந்தைங்க சாவாது.
ம்.
இது பெற்றோர்களுக்கு அறிவு இல்லாம இருக்கு.
இல்ல இது இல்ல இல்ல ஆசிரியர் பெற்றோர்களும் சரி ரைட்டு. ஆசிரியர்களே சொல்லித் தர்றது இல்லைங்க. ஆசிரியர்கள் வந்து அறிவாளி ஆகணும், திறமையில ஆகணும், கண்டுபிடிப்பாளரா மாறணும்னு சொல்லித் தராம, இவங்க மருத்துவர் இங்கே தப்பா வெள்ளைக்காரனுடைய கொள்கை முறை தப்பாவே போச்சு.
ஆமா, ஆமா.
இல்ல வெள்ளைக்காரனுடைய அடிப்படை கொள்கை அந்த பிரச்சனையே அங்கதான்.
ஆமா.
வெள்ளைக்காரன் தான் பிரச்சனையே. மனப்பாட கல்வின்னு இப்படித்தான் பண்ணும். மதிப்பெண் வாங்கிட்டு அறிவு, மதிப்பெண் வாங்கிட்டு டாக்டர் ஆகலாங்கிறது அப்படித்தானே போகுது.
ம்.
அது எதுவுமே மதிப்பெண் வாங்கிட்டா என்ன, மதிப்பெண் வாங்கிட்டு எல்லாம் எது வேணா வாங்கிடலாம்.
ஆ.
ரொம்ப மோசம் இது.
அப்படிதான்.
அப்படி பார்த்தீங்கன்னா 50 லட்சம் பேர் தேர்வு எழுதுறேன், தேவை 2000 பேர் தானே.
அப்படிதான்.
இது அடிப்படை தப்பா இருக்கு.
ஆமா, ஆமா.
ம். அது நீட் தேர்வு பாஸ் பண்றதுக்கே 10 லட்சம் வேணுங்கிறானே. நீட் தேர்வு எழுதுறதுக்கே 10 லட்சம் வேணுங்கிறான். ஏடா கொடுமையா இருக்கு. ஏன் தேர்வு எழுதுறதுக்கு 10 லட்சமா? ட்ரைனிங் சென்டருக்கு 10 லட்சம்.
அங்க ஸ்டடி சென்டருக்கு ஒரு வருஷம் அனுப்புறாங்க. இப்ப நாங்க வந்து நாங்க ஏரியாவுல ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 4 சிங்கிள் அடிக்கிறார். 4, 4 கிலோமீட்டர் ஒவ்வொரு சிங்கிளுக்கு 4 கிலோமீட்டர் வண்டியில கூட்டு போய் பொண்ண பஸ் ஏத்தி விட்டு, திரும்ப கூட்டு வந்து எத்தன கஷ்டப்படுறாரு தெரியுங்களா? 2 பொண்ணு இருக்காங்க. 2 பொண்ணு உயிர குடுத்து சேர்க்கிறாரு அந்த நீட் தேர்வுல பாஸ் பண்ணணும்னு சொல்லி. அளவில்லாத காசு செலவு பண்றாருங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம்? எனக்கு ஒண்ணும் புரியல.
திருடி வச்சிருக்காங்களா எப்படி? இது எங்க இருந்து இந்த பணத்தை திருடுனாங்க?
எப்படி பண்றாங்கன்னே தெரியல.
எங்க இருந்து எடுக்கிறாங்க?
அது இல்லாம அ பெண் பெண் பிள்ளைகளுக்கு இது பண்றாங்க. அந்த பெண் பிள்ளைகள் வளர்ந்து கல்யாணம் ஆயிடுச்சுனாக்க, அது வேற எங்கேயோ போயிடும். இவங்ககிட்ட இருக்காது. இருந்தாலும் அவைங்க வந்து அந்த மாரி செய்றாங்க. என்ன பண்ண முடியும்?
என்ன திருடி வச்ச காசை, சம்பாரிச்ச காசை எப்படி அது எப்படி எங்க தோட்டத்தை வித்துக்கிறதா, காட்டை வித்து என்ன இந்த இலக்கு இல்லாம போயிட்டே இருக்கு. ரொம்ப கொடுமையா போயிட்டு இருக்கு.
ஆமா. ரொம்ப கொடுமையா இருக்கு. கொடுமையா இருக்கு.
அப்ப ஒழுக்கமில்லாத கல்வி, ஒழுக்கமில்லாத வாழ்க்கை என்னது என்னன்னு புரிஞ்சுக்கல. அப்ப இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்காம போயிட்டு ஒண்ணுமே பயங்கர ஆபத்துல. அதனாலதான் அது சரி, இதெல்லாம் இயற்கையில நடக்கத்தான் செய்யும். அதனாலதான் இதுக்கு அந்த பரிணாமத்தை திருப்பி போடுற பயிற்சி தான் இது. இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. பரிணாமத்தை திருப்பி போடு, இயற்கை ஆற்றல வாழுகின்றது ஏழாம் பரிணாமம். அந்த இந்த ஏழாவது பரிணாமம், ஏழாவது வளர்ச்சி. அறிவின் வலிமை அதிகமாகணும். அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுதுதான் இயற்கை சக்தி எட்டி பிடிக்கின்ற மக்கள் தோன்றினார்கள். அது பரிணாமத்தில் தான் வருது. இது பரிணாமத்துல வருது. இப்ப பரிணாமம் தான் அறிவை கொடுக்கிறது, பரிணாமம் தான் சிந்திக்க கொடுக்கிறது. இது மறுபடியும் பரிணாமத்தை பின்னோக்கி கொண்டு போறான், சாவர நோக்கி கொண்டு போறாங்க. இது கிடைக்கலையே செத்துப்போ. என்ன தப்பான கொள்கை பாருங்களேன். அங்க ஆமா, என்னமோ இவங்க என்னமோ வைத்தியம் பண்ணி இவங்க தான் உயிரை காப்பாத்துற மாதிரி, இவங்க போயிட்டு உலகத்தை காப்பாத்துற மாதிரி. ஏன் அப்படி வெள்ளைக்காரனுக்கு தெரியாதான்னு கேக்குறேன். இல்ல வெள்ளைக்காரனுக்கு தெரியாதா? பிரிட்டிஷ்காரனுக்கு தெரியாதா? இல்ல பிரிட்டிஷ்ல இருக்கிற எல்லா குழந்தைகளும் எல்லாம் பூரா மருத்துவம் தான் படிச்சுட்டு இருக்குதா? ஆ? பிரிட்டிஷ்காரனும் சொல்றது இல்ல, அமெரிக்காரனும் சொல்றது இல்ல, யாரும் சொல்றது இல்ல. இங்கதான் இப்படி. ம்? இங்கிலீஷ் படிச்சா வேற அறிவாளி வேற ஆயிரலாம். என்னடா கருமாந்திரம், இங்கிலீஷ் படிச்சா அறிவாளி ஆயிருமா? இங்கிலீஷ் படிச்சா அறிவாளி ஆயிரலாம். இங்கிலீஷ் படிச்சு செத்து தான் போகுது அது. ம்? அது தமிழ்நாட்டில் தான் முதல் சாவே தொடங்கி இருக்குது. ரொம்ப கொடுமை அது. இது வரைக்கும் பார்த்து 100 பேர்த்துக்கு பக்கம் போயாச்சு. ம்? அது தப்பு தப்பா எழுதுறான், வடநாட்டுல தப்பு தப்பா எழுதுறான், திருட்டுத்தனமா எழுதுறான். இங்கேயாவது படிக்கிறாங்க, அங்க அதுவும் கிடையாது. அதில் குறுக்கு வழியில போய் அடாடாடாடாடா. முதல்ல இதுக்கு ஒரு சாவு மணி. அது காரணம் அப்ப பாரு, இப்போ நீ பார்த்தீங்கன்னா இதுக்கு மரியாதை இல்லாம போயிருங்க. இந்த இப்படியே பண்ணிட்டே அதுக்கெல்லாம் ரோபோட் வந்துடும், ரோபோட் வந்துடும், ஏஐ தொழில்நுட்பம் வந்துடும். இனி ஆளுங்கெல்லாம் இல்லாம போய் நீ இது எதுக்கு படிச்சுக்கிட்டு ரோபோட்டெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா முழு தொழிற்சாலையும் ரோபோட்டில் வச்சுட்டாங்க. அதனாலதான் உலகத்தோட போட்டி போட முடியுது. அதாவது முழு தொழிற்சாலை 24 மணி நேரம் இருட்டிலேயே, சூரிய வெளிச்சம் கூட எதுவும் தேவையில்லை, இருட்டிலே அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதுக்கு ரோபோட்டுக்கு இருட்டு பகல் எதுவும் கிடையாது இல்லையா? அது பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். சிஸ்டமேட்டிக் போயிட்டே இருக்குது. உற்பத்தி பயங்கரமா பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆளுகளே கிடையாது. அந்த மாதிரி கொண்டு வர போறாங்க. ஆளுகளை வச்சு செய்யற தொழிற்சாலை அது மாதிரி, ஆளுகள் இல்லாத இருக்க தொழிற்சாலை அது மாதிரி, அப்படிலாம் பிரிச்சுட்டாங்க. அவன் பயங்கர வேலை இல்லை, எல்லாத்தையும் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறான். கடைசியில் எங்க அவன் எங்க போய் மாட்டுவான்னு தெரியல. இப்பத்துக்கு அவன் வளர்ற மாதிரி தெரியும். இந்த வளர்ச்சியெல்லாம் வேற. வெறுமனே வாகனத்தை பெருக்கிறது, நாகரிகத்தை பெருக்கிறது, காந்தரைகளை கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. கடைசியில ஆரோக்கியத்துல மாட்ட போறான். அவன் தானே பரப்பி விடுறான். உன்னை ஒய்யா பரப்புறது அவன் தானே. எல்லாரும் நோய் பிண்டங்கள் தான். அதாவது யாரு தொடர்ந்து மாவு சத்து சாப்பிட்றானோ அவன் நோயாளி. டாக்டர் அருணாடகர் சொல்லுவாரு, யார் மாவு பண்ட சாப்பிட்றானோ அதாவது என்ன சொல்றாருன்னா இந்த இடத்துல மாவு பண்டம் சாப்பிட்றவன் வந்து the foundational case of leprosy that terrible பெஸ்டிலென்ஸ்னு எழுதுவார். தொடர்ந்து மாவு சத்து சாப்பிட்ற வந்து குஷ்டரோகத்தினுடைய குஷ்டரோகத்தை ஆரம்ப கட்டமாக இருப்பார். அதாவது ரைஸ் is rice, அதாவது ரைஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ரைஸ் சாப்பிட்றவங்க, that rice is the foundational, rice is the foundational case of leprosy. அவரை லெப்ரசி வந்து தொற்று நோயாளி தான், இந்த தொழு நோயாளி தொற்று நோயாளி வேற. அப்புறம் that terrible pestilence, terrible பெஸ்டிலன்ஸ்னாவே தொற்று நோயின்னு அர்த்தம் அந்த இடத்துல. அதனால தான் இந்த சக்கரை நோயாளிகள் வந்து தொற்று நோயாளிகள் பேர். அவனுக்கு வந்து நோயை பரப்பிட்டே இருப்பானுங்க, நோயை கிருமிகளை பரப்பி விட்டு அழுகி போகுது இல்லையா, அழுகிச்சுன்னா அப்புறம் பரவிட்டே இருக்கும் இல்லையா. சக்கரை நோயாளினாவே அழுகி போனவன், அழுகி போன பிணம் தான் அவன். பேரு தான் கொஞ்சம் கூட ஒட்டி இருக்கு தவிர ஐயோ பயங்கர நோய் இது. அப்போ உடம்பு பூராமே அழுகி போய் கிடக்கும், உடம்பு பூராமே அழுகி போய் மினுமினுப்பு போய் வந்து அவனை வந்து அழகா வச்சு வேடிக்கை பார்க்கறங்க வேற. அதுக்கு செருப்படி கொடுக்குறாரு இந்த இடத்துல. அப்ப அரிசி சாப்பிட
அழுகிறது ஒரு பக்கம் அழுகிறது ஒரு பக்கம் இருந்தா கூட ஐயா, தினசரி அவங்க அனுபவிக்கிற கஷ்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப கஷ்டங்க.
ஆமா.
அது தினசரி மயக்கம் வரும், இப்ப பசி எடுக்கும், அப்புறம் சாப்பிடலனாக்கா வாந்தி வரும், மயக்கம் வரும்.
ம்.
தினசரி அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் வந்து இன்யூமரபிள், அளவில்ல.
ம். ம்.
அது வந்து நம்ம சொல்லவே முடியாது. அது கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ம். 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 அதான் அந்த தீர்க்க முடியாத 10 நோய்கள்ல டாப் 10 டெட் லிஸ்ட்டுங்கிறான். டெட் லிஸ்ட்னா மரணத்தை உறுதி செய்கின்ற 10 நோயில அது வருதுங்கிறான். என்னடா இது, கொஞ்சம் கூட யாரும் இப்ப இந்த பரிணாமத்தை சிந்திக்கவே இல்லையா? அதை என்ன சொல்றான்னா, பசியை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதாங்கிறத அவனுக்கு இன்னுமே அவங்க புரிஞ்சிக்கல. அவன் வந்து பரிணாம அறிவியல் ஒத்துக்கிறானே தவிர பரிணாமத்தின் அடுத்த வளர்ச்சி என்னன்னா, யோகிகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணாத பெரிய சாபக்கேடு. நீ குரங்குகளை ஆராய்ச்சி பண்ணி நீ யோகிகளை ஏன் ஆராய்ச்சி பண்ணல? அவன் திடப்பொருளை சாப்பிட்றதில்ல. திடப்பொருள் சாப்பிடாத யோகிகள் இன்னும் இமயமலை நிறைய பேர் இருக்கிறான். இப்போ இந்த புத்தகம் அதனால இந்த புத்தகத்தை கொண்டு வந்தாச்சு. இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சா ரைட்டு. இது நீ சான்று வந்து இதை இந்த பயிற்சி நேரடியாக நம்ம 1000 பேர்த்துக்கு கொடுத்தாலும் சரியாக வந்துடும். இதுதான் செய்முறை மார்க்கம். இப்படித்தான் அது போக வேண்டும், இப்படித்தான் அது சுத்தப்படுத்த வேண்டும், இப்படிதான் ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். பாரு, ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த வலு வெங்கடேசன் சொல்லும்போது ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்யணும். இப்ப பாருங்க, இப்போ அருணாவுக்கு சுத்தம் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க வந்து அதில் சராசரி எல்லாம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அவங்க ஏற்கனவே 15 கிலோ குறைச்சிருக்காங்க, போன வருஷமே குறைச்சிருப்பாங்க தெரியும். அவங்களே இந்த பார்த்து பார்த்து படிச்சு வெளிக்கு போகிற உணவை சாப்பிட்ருக்கிறாங்க. நல்ல வேலை, வெளிக்கு போகிற உணவை சாப்பிட்டு காட்டுட்டு தப்பிச்சிருக்கிறாங்க. முட்டாள்தனமா முரட்டு.
ஆனா லைன்ல இப்பதான் வந்திருக்காங்க. லைன்ல இப்பதான் வந்திருக்காங்க. நம்ம லைன்ல இப்பதான் வந்திருக்காங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்பதான் வர்றாங்க. அவங்க படுத்து பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு நல்லா முன்னேறிட்டு உடம்பு நல்லா கரைச்சிட்டு தான் வர்றாங்க.
ம். சரி, சரி.
அதனாலதான் அவங்க போயிட்டு இருக்குது. அவங்க அவங்க இன்னும் நாளை ரெண்டு மூணு இரண்டு ரெண்டு மூணு சோதனை பண்ணாம முடிஞ்சு போச்சு. இன்னும் 2-3 மாசம் பார்த்தாவே ஸ்டாண்டர்ட் ரேட்டு இப்போ அவ்வளோதான், அவங்களுக்கு கட்டணம் இல்லை, ஒன்றும் இல்லைன்ற வேண்டியதுதான். நின்று போச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க ஏதாவது நன்கொடை கின்கொடை கொடுத்துட்டு அவங்க கற்றுக்க வேண்டியதுதான். அப்புறம் தொடர்ந்து சொல்றபடி கேட்டுட்டு எப்போ அவங்களுக்கு மன வலிமையும் வாக்கு, அதாவது விவாதம் பண்ற தன்மையும் வருதோ அப்போ அவங்க மருத்துவம் செய்யலாம். அது வேற ஒன்று இருக்குல்ல, கேட்கறதுக்குள்ள பதில் சொல்லணும் இல்லை. சும்மா நீங்க வந்து முடிச்சிட்டா மட்டும் அவனை ஒத்துக்குவானா உன்னைய? ம்? படிக்கணும், சிந்திக்கணும், புதுசு புதுசாக அது படிக்கணும், சிந்திக்கணும், நீங்கள் செயல்படணும், நீங்கள் புதுமை. இது எப்படி நீங்கள் வந்து இது பட்டை தீட்டுறது, எப்படி இது மெருகேத்துறது? நீங்கள் படித்த படிப்பை மெருகேற்றணும்ல. நீங்கள் படித்த படிப்பை நீங்கள் உணர்ந்ததை, நீங்கள் மருத்துவ ஆய்வு பண்ணதை இப்போ மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தியாச்சு. இந்த மாதிரி 2-3 சோதனை பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது யோக மார்க்கத்தை, யோகத்தை மருத்துவ அறிவியலுக்கு உட்படுத்தியாச்சு. யோகத்தை அறிவியலுக்கு உட்படுத்தியாச்சு. அறிவியல் உட்படுத்தி அது சரியா காட்டுது. இன்னும் 2-3 மாசம் போச்சுன்னா உறுதியா தெரிஞ்சு போயிடும். ஏற்கனவே அவன் பல நோய்களிலிருந்து அவதிப்பட்டு, எல்லாரும் நோய்கள் தான், நோய்கள் அவதிப்பட்டிருக்கிறாங்க. அந்த 15 கிலோ கரையிறப்ப எல்லா நோயுமே போயிடுது. இப்ப பசி நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வந்தாச்சு. பசி நோய் கட்டுப்படுத்துறதுக்கு வந்தாச்சு. 2-3 பேர் வந்திருக்காங்க. அவ்வளவுதான். அந்த அவ்வளவுதான் தெரிஞ்சு போச்சு. இன்னும் 2-3 100 நாள்ல தெரிஞ்சிடும். 100 நாள்ல தெரிஞ்சு போயிடும். சரி, அப்ப ஏன்னா இது விரைவில் காற்றுக்கு மாறி விடுகிறது. உடம்பு வந்து சுத்தமாக சுத்தமாக பல லட்சம் ஆண்டுகளாக, பல கோடி ஆண்டுகளாக இருந்து வருகின்ற இந்த உடலானது வெளியிருக்கிற செய்தியை வாங்கிட்டு உடம்பே மாத்திக்குது. அது தானா மாறுறதுக்கு பல கோடி ஆண்டு ஆகுது. இப்ப தானா மாறுறதுக்கு பல கோடி ஆண்டு ஆகுது. அது எந்த எந்த தகவலும் இல்லாமல் தன்னை உணர்ந்து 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 மாறுறது. இந்த புலன்கள் வழியாக புரிஞ்சுக்குது இல்லையா? புலன்கள் வழியாக புரிஞ்சுக்கிறப்ப இன்னும் வேகமா மாறுது. அப்ப அந்த புலன்கள் வழியாக புரிந்து கொள்றது, தோல் உணர்ச்சி வழியாக புரிந்து கொள்றது, இதெல்லாம் ரெண்டு இருக்குது. அந்த புலன்கள் வழியாக புரிகிறப்ப வேகமா முன்னேறிக்குது. அங்க கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கிறப்போ, கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்குது இல்லையா? அப்ப உடனே என்ன ஆயிடுதுன்னா, உடனே செய்திகள் வந்து உள்ள போகுது. செய்திகள் போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு மாறிக்குது. செய்திகள் உள்ள போகுது, தகவல் உள்ள கொடுக்குது. அப்புறம் ஒழுக்கத்தை மாத்துறாங்க. உடனே கழிவுகள் நீக்கப்படுகின்ற பொழுது அது புதுமையான செல்லா மாறுது. அப்ப இது வந்து அப்ப கேள்வி ஞானம், படிப்பு ஞானம் இதெல்லாம் சரியா இருக்கும் பொழுது உடம்பு மாத்திக்குது, அவ்வளவுதான். இது கேள்வி ஞானம், படிப்பு ஞானம். ஏன்னா இது புது பாடம் இல்லையா? இது வரைக்கும் நீங்க படிச்ச பாடத்துல சம்மந்தமே இல்லை. எலக்ட்ரானிக்ஸ் படிச்சா என்ன, பிடெக் படிச்சா என்ன, பிஎஸ்எம்எஸ் படிச்சா என்ன, அல்லது வேறு ஆயுர்வேதம், அக்குபஞ்சர், எம்பிபிஎஸ், அலோபதி எது படிச்சாதான் என்ன? முற்றிலும் முற்றிலும் இது வேறு பாடம். முற்றிலும் வேறு பாடம். அடிப்படையா எல்லாம் முழுக்க 100 விழுக்காடு வேறு பாடம்.
இல்ல, வேறுபாடு மட்டும் இல்லைங்க.
நீ
This is ultimate one. அதாவது இதுக்கு அல்டிமேட்டா.
அல்டிமேட் வேற. ஆமா.
அதனால வந்து ஓகே, நைஸ். அது
அதனாலதான் இது யார் வேணாலும் கற்றுக்கொள்ள முடியுது. இதுக்கு வந்து இவங்க தான் வருங்கன்னு ஒன்று டி.
சிம்பிள்.
ஆமா, உச்சரிப்பும் தமிழ் உச்சரிப்பு தெரிஞ்சிருந்தா போதுமானது.
சிம்பிள்.
ஒபீடியன்ட், டிசிப்ளின், உணவு ஒழுக்கம், விட்டு விட்டு செய்தல், பொறுமையா செய்தல், நிதானமா செய்தல். பொறுமை வேற இருக்கணும். பொறுமையா செய்யணும், நிதானமா செய்யணும், உடலை அனுசரித்து செய்யணும். ரொம்ப போட்டு முறுக்கக்கூடாது, தேவையெல்லாம் போட்டு தேவையில்லாத சோதனைலாம் பண்ணக்கூடாது.
சரி.
வேற ஆமா ஆமா, உடனே 100 கிலோ தூக்கி காட்டக்கூடாது. இதில் தேவையில்லாம மாட்டிக்கூடாது. இது இப்படிலாம் பண்ண முடியாது. இந்த முட்டாள இந்த இந்த கராத்தேக்காரர் தேவையில்லாத பண்ணி சாகுறான் பாருங்க, இருந்தாலும் பண்ணக்கூடாது.
ம்.
கராத்தேக்காரன், அப்புறம் இந்த கடுமையான உடற்பயிற்சி பண்ற தேவையில்லாம் பயிற்சி பண்ணி சாவானுங்க.
ஆமா. ம். ம்.
உங்க பக்கம் அதிகமாக சத்தமா இருக்குதுயா? சரி, அதிகமாக சத்தம் இருக்குது, அதை முடிச்சுக்கலாங்க. அதாவது இதை படிச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து கல்விக்கு கரையே கிடையாது. கல்விக்கு கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதன் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகிய வகை தெரிந்து. அப்ப இதை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அது கல்விக்கு கரையே கிடையாது. எம்பிபிஎஸ் படிக்கலாம், எம்எஸ் படிக்கலாம், பிஎஸ் படிக்கலாம், எதை வேணாலும் நீ படிச்சுட்டே போகலாம். ஆனால் தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கதான் கல்வி கரையில இது நாலடியார் பாடல். மேற்கு மூன்று ஆதாரங்களும். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் சொல்ல தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திடப்பொருள் சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது அது பெரிய சிக்கல். அவங்க தாய்மொழியில் தேர்ச்சி இருக்காது, தாய்மொழியில் தேர்ச்சி இருக்காது. மற்ற மொழியில் ஒப்பிட்டு காட்ட முடியாது, கம்பேர் ஸ்டடி பண்ண முடியாது, ஒப்பீல் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கேட்டால் தெய்வ அருள்னு சொல்லிட்டான். தெய்வ அருள்னு சொன்னால் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது. தெய்வ அருள்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாது, அவ்வளோதான், டெட் வேஸ்ட். பார்க்கலாம் பார்க்கலாம். பவகாரி அதான் இது ஒருத்தர் நண்பர் காலையில் டிஆர்டிஓல இருந்து ஓய்வு பணி நிறைவு பெற்ற ஒரு ஆராய்ச்சி விஞ்ஞானி அவர் கூப்பிட்டு பேசினார். காலையில் கூட சொன்னேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்றாரு பார்க்கலாம். ஆனால் அவர் இந்த புத்தகத்தை படிச்சிட்டாரு. இப்போ இந்த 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 புத்தகத்தை பரிந்துரைக்கிறாரு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு விஞ்ஞானிக்கு. நீ அவர் புரிஞ்சுக்கிட்டு, நீ அவர் எங்கிட்ட வந்துட்டு, அவர் இதே மாதிரி ஒரு மாதம் அவரை வர வைக்கணும். வந்தாருன்னா நீங்க ஒரு மாதம் உட்காருங்கன்னு சொல்லி அவங்கள புரிய வைக்கணும். எல்லாரும் சேர்ந்து புரிய வைக்கணும். அவங்களை போட்டு மண்டையை தட்டுறதுன்னு தட்டி அப்புறம் புரிய வச்சு அடிச்சு விட்டுறலாம். ஆனால் அவர் கேரளாக்காரன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ம். கேரளாக்காரன் வந்து
வந்தா கூட அந்த கிராஸ் டிஸ்கஷன் கூட அவர் அலோவ் பண்ணுங்க சார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ம்.
ஒரு கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா தேர்ச்சியான கிராஸ் டிஸ்கஷன் பண்ணாருன்னா அவர் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் கிடைக்கும்.
ம். ஆமாம் ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம். அவர் எந்த மாதிரி தரமாக இருக்காரு என்ன பார்ப்போம். ம்.
ஆமா. ம்.
ம். ஆ சரி, அப்போ முடிச்சுக்கலாம் ஐயா. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிவல தெல்லிது ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீருடைய பாலின் குறுகின் வகை தெரிந்து. அதாவது தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும், வடிகட்டி கற்றுக்கொள்ள வேண்டும் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நான் மிகவும் முக்கியமா அப்படியா?
கலியபெருமாள் கலியபெருமாள்.
அவற்று நாம் தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் விஷயம். அந்த தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். கலியபெருமாள் உங்க நண்பர் கூப்பிட்டு என்னை பேசினாரு, அவருக்கு தகவல் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா கலியபெருமாள்? ம்.
ஐயா. ஆ ஐயா நல்லதுங்க.
அவர் என்கிட்ட ஒரு ஆமா, அவருக்கு தேவையான செய்தி கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிச்சிருக்கேன். கட்டணம் எல்லாமே சொல்லி அனுப்பிச்சாச்சு. அது தனிப்பட்ட முறை அவர் முடிவு எடுக்க வேண்டியதுதான். சரி.
ஆ ஆ சரிங்க, சரிங்க.
நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டியது. என்ன சொல்றதுன்னா, நாம் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது முற்றிலும் வேறுபட்ட பாடம். இது இந்தியாவில எந்த பல்கலைக்கழகத்திலும் இல்லாத பாடம். அதனால வந்து எல்லாத்துக்கும் இது புதுமைதான். ஏன்னா இது புதுமையான பாடம். இது எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்ல இல்லாத பாடம். சித்தர்கள் பாடம். சித்தர்கள் பாடம் எப்படி தெரியும்? சித்தர்கள் பாடம் யாருக்கு புரியும்?
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால இது முழுமையா வேறுபட்டது, யாருக்குமே புரியும்.
யாருக்கும் புரியாது.
அதனால இந்த வெள்ளைக்காரன் பெப தான், இந்தியாவுக்கு எல்லாம் பெப தான், எல்லாம் பெப தான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ஆமா.
அத ஏதோ நாம வந்திருக்கிறோம், நாம ஒரு 10 பேர் சேர்ந்து தான் எல்லாத்தையும் உருவாக்கணும்.
ஆ.
ம்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
பார்க்கலாம். இப்பதான் கொஞ்சம் பரவுது. இப்ப ஒருத்தர் கூட இன்னைக்கு போட்டிருந்தார், உங்க வீடியோ நான் பயன்படுத்தலாம்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார்.
ம்.
சரி பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டேன் நான். ஒருத்தர் இப்பதான் கேட்டிருக்காரு, உங்க வீடியோவை பயன்படுத்தலாமா?
சரிங்க.
பயன்படுத்துங்கன்றேன். என்ன கட் பண்ணி கட் பண்ணி போடுறாரு, போட்டு போட்டு போட்டு.
நல்லதுங்கய்யா.
நமக்கு தேவை இந்த மனிதன், அது கரெக்டா போட்டிருந்தாரு. மனிதன் வந்து மரமாகிறான், இந்த மரம் தான் மனிதனாக மாறி இருக்கிறது. அப்ப பல கோடி ஆண்டு அப்ப பாருங்க இந்த இயற்கை என்ன கஷ்டப்பட்டிருக்கு பாருங்க. நேரடியாக மனிதன் இப்போ இந்த புழு பூச்சியில எல்லாமே படைச்சிருக்கலாமா? கடவுள் தான் மனிதனை படைச்சாருன்னா வெறும் மனிதனை மட்டும் படைச்சிருக்கலாம் இல்ல? நல்ல கேள்வி வருது இல்லையா? அப்ப பார்த்து தாவரத்துல தொடங்கி அதுக்கு ஒரு பல கோடி ஆண்டு, அப்புறம் புழுவுக்கு ஒரு பல கோடி ஆண்டு, அப்புறம் பூச்சிக்கு ஒரு பல கோடி ஆண்டு, அப்புறம் ஊர்வனுக்கு ஒரு பல கோடி ஆண்டு, அப்புறம் விலங்குகள் ஒரு பல கோடி ஆண்டு, அப்புறம் விலங்குல மனிதன்மாருக்கு ஒரு பல கோடி ஆண்டு, இதெல்லாம் பல கோடி ஆண்டு.
ஆமா.
ஆனால் யோகியாமாருக்கு சில மாதங்கள், அவ்வளவுதான். பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது சில மாதங்கள் முடிச்சே போச்சு. பல கோடி ஆண்டுகள் இல்லையே இதுல.
ஆமாங்கய்யா.
பல கோடி ஆண்ட போராடி வந்ததை சில மாதங்கள்ல மாற்றிட்டு போயிடலாம். அதனாலதான் சொல்றேன், இது அதிசயம், இது அற்புதம், இது புதுமை. அதெல்லாம் சொல்றாரு, தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேற்படி பாடல் கூறுகிறது.
சரி.
உணவை விட முக்கியமான பொருள் இருக்க முடியாது. வாசகர்கள் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்கிறேன் என்பது இதற்கு அது பதில் கீழ் வருவார் சொல்றேன். இப்ப உணவை பத்தி பேசுறேன், நான் ஏன் இதை எதிர்க்கிறேன் நான் பதில் சொல்றாரு. ஏன் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பதில் சொல்றாரு. அதாவது ஏன்னு சொல்றாருன்னா, வாசகர்கள் என்னை கூடி வாசகர்கள் படிப்பீங்க, நீங்க கேட்பீங்க, ஐயா உணவு தான் அப்படிங்கிறீங்க, உணவே வேண்டான்னு என்னையா இருக்கும் அப்படின்னு.
நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உணவை விட முக்கியமான பொருள் இருக்க முடியாது. வாசகர்கள் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில், அது மேற்கு நாட்டு மருந்து எந்த அடிப்படையில் எதிர்க்க துணிந்தேன் என்பது அதற்கு பதில் பின்வருமாறு. கிழக்கத்திய ஆராய்ச்சி விண்வெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. கிழக்கத்திய ஆராய்ச்சி விண்வெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. 15,000 வருடங்களுக்கு முன்னால் ராவணன் மாமனார், மண்டோதரின் தகப்பனார் மயன் எழுதிய முதல் வேதம் 4 வேதங்களுக்கு முந்தியது. 4 வேதங்களுக்கு முந்தியது பிரணவ வேதம். பிறல் கூட்டல் நவம் பிரணவம். இதன் சுத்தமான தமிழ் வார்த்தை குழந்தையை குறிக்கும். ஓம் என்பது ஓங்குக என்பது சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். பிரணவ வேதம் சகல சகல கலைகளுக்கும் அடிப்படையானது. இதுவே தற்போது குமரியில் வள்ளுவர் சிலை அமைத்து சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் கணபதி ஸ்தபதி அவர்களிடம் மட்டுமே இருக்கிறது. 15,000 வருடங்களுக்கு முந்திய தமிழ், கல் தோன்றி மல் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ் தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும் நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது மிகவும் கசப்பான உண்மை. இந்த ஐந்தர வல்லமை, இந்த பிரணவ வேதம்லாம் வந்து 15,000 ஆண்டுக்கு முன்பாக தோன்றியது. அப்ப கல்வியில் மிகப்பெரிய ஆளா நம்ம இருந்திருக்கிறோம். இப்ப அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம். அப்போ வந்து கல்வியில் சிறந்த நாடு நல்ல கம்பன் பிறந்த நாடுன்னு பாரதியார் சொல்றாரு. கல்வியில் சிறந்த நாடுன்னே பாடுறாரு. அப்படின்னா கல்வி அப்ப பல ஆயிரம் நூல்கள் இருந்திருக்கு இல்ல, அதனாலதான் பாரதி சொல்றாரு. இது என்ன வெள்ளைக்காரன் நமக்கு பாடம் நடத்துற மாதிரி சொல்றானுங்க. அடிப்படையே தப்பா இருக்கு. அப்ப பாரதியார் என்ன, அவர் என்ன பெரிய மிகப்பெரிய அறிவாளி, நல்ல படிப்பாளி, அவருக்கு 4-5 மொழி தெரியும். அவரோட முட்டாளா? கல்வியில் சிறந்த நாடுங்கிறாரு, கம்பன் பிறந்த நாடுங்கிறாரு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறாரு. அதெல்லாம் சொல்றாரு. சோறு மடங்கள் கட்டுறதை விட ஒரு கல்விச்சாலை திறந்து விடங்கிற எழுதுறாரு. சோறு போடுறது போதுமடா, சோத்து பட்டாளத்தை உருவாக்காதுன்னு சொல்றாரு. சோத்து பட்டத்தை உருவாக்காதீங்க, ஒழுங்கா பள்ளிக்கூடத்தை திறந்து வைங்கடாங்கிறாரு. இங்க அதுதான் செய்யற. இப்ப பாரு, எங்க பார்த்தாலும் சோத்து பட்டாளம், சோறு போடு சோறு போடு சோறு போடு சோறு போடு, அடங்கோட கரும கரும கரும. எங்க பார்த்தாலும் சோறு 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 சோறு, அன்னதானம். அறிவே இல்லாத ஜென்மங்கள் என்ன பண்றது? அப்ப பார்த்தீங்கன்னா எத்தனை பாரதியார் பிறந்தாலும் இவங்க திருந்த போறது இல்லை. 1000.
அதாங்க என்ன சொல்லிருக்காங்க? என்ன சொல்லிருக்காங்க?
ஆ
செவிக்க உணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது அப்ப என்னன்னா, செவிச்செல்வம் தான் மிக உயர்ந்தது. அதுக்கு ஒண்ணுமே இல்லங்கிற பட்சத்துல கொஞ்சோண்டு வயித்துக்கு போட்டுக்க.
ஆமா
அவ்வளோதான் தீர்ந்து போச்சு.
அப்படின்னு சொல்றாரே தவிர,
உனக்கு பொழுதன்னைக்கும் வயித்துக்கு போடுறது கிடையாது.
இப்ப பொழுதுனிக்கு வயிற்றுக்கு போற மாதிரி மாறிடுது. அதனால மேற்கத்திய அதான் அப்படிதான் மாறி போச்சு.
<laughs>
சோத்து பட்டாளம் அப்படித்தான் வருது. அப்ப வயிற்றுக்கே போட்டே இருந்தா அப்புறம் மூளைக்கு வேலையே இல்லையே.
வயிற்றுக்கே போட்டே இருந்து மூளைக்கே எதுங்க வேலை? அப்புறம் மூளை சோம்பி போய் சாராயத்திலே இருந்து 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 சோறு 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 தின்னு சோறு தின்னு சோறு. அப்புறம் எங்க இந்த அறிவு, எங்க ஆற்றல், எங்க தீ, ஏதுமே இல்லை.
இப்ப அது தலைகீழா மாறி போச்சு.
சரி.
வயித்துக்கு இல்லாத போய் சிறிது செவிக்கு பெய்யப்படும்.
ஆ. இப்ப அப்படி போய் நல்லா தின்னு கெட்டு கடைசியில மயக்கம் வரப்ப ஏதோ இப்ப கடைசி நேரத்துல சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்ற மாதிரி காதுல ஏதாவது ஊத்துங்கிறான்.
<laughs>
சாக போற நேரத்துல வேதம் சொல்றது. அடங்கப்பா. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். கண் கெட்டு போய் குட்டிச்சோரன் சூரிய நமஸ்காரம்.
அப்படியே அப்படியே உல்டாவாயிடுச்சு அப்படியே.
ஆமா, அப்படித்தான் இருக்குது.
<laughs> ம், ம்.
மீண்டும் நம்ம அதை பத்தி பேசுவோம். சரிங்களா? மீண்டும் பேசலாம் ஐயா. நன்றி. ம்.
ஆ சரிங்க.